22 கழித்தல் வர்க்கமூலம் அதுக்குள்ள வர்க்கமூலம் 81 தர 7. அடுத்தது 97 கழித்தல் மூன்றின் வர்க்கம் முழுவதின் வர்க்கம் வகுத்தல் 9. இதை செய்யறதுக்கு எங்களுக்கு BODMAS rule தேவை. அதுக்கு முதல் இதை செய்வோம் நாங்கள். BODMAS என்றால் எல்லாருக்கும் தெரியும். நான் நிறைய கேள்வி பார்த்துட்டோம். இதுக்கு முதல் கேள்வியும் அதே தான் பார்த்துருந்தோம். இதுக்கு முதலுக்கு முதல் கேள்வியும் BODMAS என்ற கேள்வி. கணிதத்தில் இந்த ரூலை பயன்படுத்தி செய்தால் தான் எல்லாருக்குமே ஒரே விட வரும். BODMAS என்றால் முதலாவது எப்பவுமே பிரேக்கெட் செய்யணும். அடுத்தது ஒஃப்னு சொல்லுவோம், அல்லது வர்க்க மூலம். ஏன் வர்க்க மூலம் சொல்கிறோம்ன்றது இங்கே தேவைப்படுது, அல்லது வர்க்கங்கள் சம்மந்தப்பட்ட செய்யணும். அடுத்தது வகுத்தல் டிவிஷன், அடுத்தது மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், கூட்டல், கழித்தல். இந்த ஓர்டர்லாம் செய்யணும். செய்தால் தான் எல்லாருக்கும் ஒரே விட வரும். இதை பயன்படுத்தா இங்கே செய்ய போகிறோம். ஏன்னா வர்க்க மூலம் வர்க்கம் எல்லாம் சம்மந்தப்படுது. அதனால BODMAS rule கட்டாயம் தேவை. அதே நேரம் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பெருக்கெல்லாம் சம்மந்தப்படுது. அதனால தான் இங்கே வர்க்க மூலம் வர்க்கம் எல்லாம் பார்த்தலாம். அதுக்கு முதல்ல இந்த ரெண்டு கேள்வியும் செய்துட்டு அடுத்ததுக்குள்ளே போவோம் நாங்கள். இந்த மூன்றாவது நாலாவது கேள்விக்கு பார்க்குறதுக்கு முன்னுக்கு இதை பார்த்துருவோம். சின்ன கேள்வி தான், பக்கம் முடிச்சிடலாம். BODMAS ரூலில் பெருக்கலோ பெருக்கலோ கூட்டலோ செய்யணும்னு பார்த்தோம்னா கூட்டலுக்கு மேலே பெருக்கல் இருக்குது. அதனால பெருக்கல் செய்து தான் கூட்டலுக்கு போகணும். அதனால இப்போ நாங்கள் கூட்டலை வச்சு கொண்டு பெருக்கலை செய்வோம். 7 சக வர்க்க மூலம் 4, வர்க்க மூலம் 4 பெருக்க போகிறோம் ரெண்டோடு. வர்க்கமூலம் 4க்குரிய பெருமானம் ரெண்டின் வர்க்கம்தான் 4. அப்போ வர்க்கமூலம் 4க்குரிய பெருமானம் 2. வர்க்கம் வர்க்கமூலம் வெட்டுப்பட்ட வர்க்கமூலம் 4க்குரிய பெருமானம் 2. இப்போ 4ன்ற வர்க்கமூலம் 2, 2 ரெண்டாக பிரிக்கினா தான் 4. அது எல்லாருக்கும் தெரியும், அதில் குழப்ப தேவையில்லை. இப்போ 7 கூட்டலோ கழித்தலோ செய்யணும், கூட்டலோ பெருக்கலோ செய்யணும்னு பார்த்தா பெருக்கெல்லாம் முதல் செய்யணும். 2 ரெண்டாக பிரிக்கினா 4. அப்போ இதுக்குரிய விட வந்து 11. ஏன் வர்க்கம் வர்க்கம் சம்மந்தப்படுத்தி செய்கிறோம்னா மூன்றாவது நாலாவது கேள்விக்கு கட்டாயம் தேவை. அதனால தான் இதையே பார்த்துட்டு போகிறோம். இப்போ இதையும் அதே மாதிரியே செய்ய போகிறோம் நாங்கள். இதை செய்யறதுக்கும் அதே மாதிரி 4 இருக்கிறத முதல் வர்க்கத்தையும் வர்க்க மூலத்தையும் இல்லாமல் செய்துட்டு பிறகு BODMAS ரூலுக்கு போவோம். ரெண்டின் வர்க்கம் ரெண்டு ரெண்டாக பிரிக்கினா 4, 2 4, வர்க்கம்ன்றா அதே இலக்கத்தால் இருக்கிறதா கழித்தல் 2. இப்போ தான் பார்க்கணும் பெருக்கலோ கழித்தலோ செய்யணும். பெருக்கலோ கழித்தலோ செய்யணும்டா கழித்தல்ன்றது கீழே இருக்குது, கழித்தல்ன்றது கீழே இருக்குது, பெருக்கல்ன்றது மேலே இருக்குது. அப்போ மேலே இருந்தால் செய்து கொண்டு போகணும். அதனால் பெருக்கலை செய்துட்டு தான் கழித்தலுக்கு போகணும். 4 4 பிரிக்கினா 4 16 கழித்தல் 2.
16ல் 2 கழிச்சா 14. புரியும் நினைக்கிறோம். BODMAS ரூலில் மேலே தான் செய்துன்றோனும். அதே நேரம் பிரேக் வர்க்கம் மூலமும் வர்க்கம் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய அதை இல்லாமல் பண்ணி போட்டு பிறகு செய்யலாம் நாங்கள். இப்போ இதையும் அதே மாதிரியே செய்வோம் நாங்கள். முதல்ல வர்க்கம் வர்க்க மூலங்களை இல்லாமல் பண்ணிட்டு பிறகு BODMAS ரூலுக்கு போவோம். 22 வர்க்க மூலத்துக்குள்ள அதுக்குள்ள வர்க்க மூலம் 81 இருக்குது. இதுக்கு நாங்கள் சோட்டா இப்போ பார்த்தோம்னா புரியும். 81ன்ற வர்க்க மூலம் எதை எதால் பிரிக்க 81 வரும். 9 9ஆல் பிரிக்கிறோம் 81 வரும். ஆகவே 81 வர்க்க மூலம் 9. அது முழுவதுக்கும் இன்னொரு வர்க்க மூலம் இருக்குது. அதாவது இவ்வளத்துக்கும் சேர்த்து 9 பெருமானம் இன்னொரு வர்க்க மூலம் இருக்குது. அதனால் இதுக்குரிய விட வந்து 9ன்ற வர்க்க மூலம் 3. 3 வர்க்கிச்சா 9 வரும். 9 வர்க்கிச்சா தான் 81 வரும். 81ன்ற வர்க்க மூலம் இதை வெட்டினோம்னா 9 என்று போடலாம். 9ன்ற வர்க்க மூலம் 3. புரிஞ்சிருக்கும். தர 7. இப்போதான் BODMAS ரூலுக்குள்ள வந்திருக்கிறோம். கழித்தலும் இருக்கு பெருக்கலும் இருக்கு. கழித்தலோ பெருக்கலோ செய்யணும். கழித்தலோ பெருக்கலோ செய்யணும்டா கழித்தலும் இருக்குது பெருக்கலும் இருக்குது. மேலே இருந்து பார்க்க பெருக்கெல்லாம் முதல்ல செய்யணும். அதனால பெருக்கலை செய்வோம், மற்றதை வச்சிருப்போம். 22 கழித்தல் 3 பெருக்கலை செய்யணும். 3ஓட 7 பெருக்கணும். 3 7 21. இப்போ இதை சுருக்கி கொடுத்து விட்டா சரி. இப்போ கழித்தல் மட்டும்தான் இருக்குது. 22ல் 21 கழிச்சா விட வந்து 1. முதல்ல வர்க்கம் வர்க்கம் மூலத்தை இல்லாமல் பண்ணுறோம். அடுத்தது BODMAS ரூலுக்கு போகிறோம். BODMAS ரூலை பயன்படுத்தி செய்கிறோம். அதே மாதிரி தான் இதையும் செய்ய போகிறோம். 91 கழித்தல் 3ன்ற வர்க்கம் 9, அதுகின்ற வர்க்கத்தோடு இருக்குது, அதையும் அப்படியே போடுவோம். வகுத்தல் 9. இப்போ இன்னொரு வர்க்கம் இருக்குது, அந்த வர்க்கத்தையும் நீக்கி போட்டு அடுத்த விடைக்குள்ளே போவோம். இதுக்கு எங்களுக்கு 91 கழித்தல் 9ன்ற வர்க்கம், 9ன்ற வர்க்கம் 9 9 வரைக்கும் 81 வகுத்தல் 9. இப்போ தான் BODMAS ரூலுக்குள்ளே வந்திருக்குது. வர்க்கம் வர்க்கம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ BODMAS ரூலுக்கு இருக்குது. கழித்தலோ பெருக்கலோ செய்யணும். கழித்தலோ பெருக்கலோ செய்யணும்டா கழித்தலோ பெருக்கலோ செய்யணும். சாரி, கழித்தலோ வகுத்தலோ செய்யணும்னு பார்த்தா கழித்தல் கீழே இருக்குது, கழித்தல் கீழே இருக்குது, வகுத்தெல்லாம் மேலே இருக்குது. அதனால் மேலேருந்து வரும்போது செய்யணும். வகுத்தல் செய்து தான் நாங்கள் கழித்தலுக்கு போகணும். அதனால் வகுத்தலை செய்து தான் கழித்தலுக்கு போக வேணும். அப்போ இதை வச்சுக்கொண்டு 91 கழித்தலை வச்சுக்கொண்டு 81 9ஆல் வகுத்தா 9 9ஆல் பிரிக்கினா தான் 81. அதனால் 9ஆல் வகுத்தா 81 9ஆல் வகுத்தா 9. 91லேருந்து 9 கழிச்சா 82. ஆகவே இதுக்குரிய விட வந்து 82.
உரிய விட வந்து 82. முதல்ல என்ன செய்து நாங்கண்டா மூன்றின் வர்க்கம் 9, அதுகின்ற வர்க்கம் 81, வகுத்தலோ கழித்தலோ செய்யணும்டா வகுத்தெல்லாம் செய்யணும். அதனால் 81 9ஆல் வகுத்தோம்டா 9, 91லேருந்து 9 கழிச்சோம்டா வரப்போகிற விட வந்து 82. அவை விட வந்து 82. இதே மாதிரி தான் மற்றதில் செய்து நாங்கள் வர்க்க மூலம் வர்க்கம் சம்மந்தப்பட்டது இல்லாமல் பண்ணி போட்டு மற்றதில் நாங்கள் செய்து போக எங்களுக்குரிய விட வந்துடும். முதலாவது கேள்வி ரெண்டாவது கேள்வியும் பார்த்தோன்னா அதே மாதிரி மூன்றாவது நாலாவது பார்த்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்க பார்ப்போம். 2 கூட்டல் வர்க்கமூலம் 49 பெருக்கல் 2, இதுக்குரிய விடை என்ன வருமன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நான் 2 விடதாரன், முதலாவது விட ரெண்டாவது விட 2 விடதாரன். முதலாவது விட வந்து 18, ரெண்டாவது விட வந்து 16. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 18ஆ 11 அல்லது முதலாவதா ரெண்டாவதா இது விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இது சம்மந்தப்பட்ட பூர்ணமான விளக்கம் நிறைய காணொலி பார்த்துட்டோம். இதை பயன்படுத்தியே எல்லாருக்கும் புரியக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது ரெண்டாவது பார்த்தோன்னாங்க BODMAS rule தேவை. அதே நேரம் வர்க்கங்கள் வர்க்க மூலங்கள் வர்க்கம் வர்க்க மூலம் சம்பந்தமாக தேவை. அதை பயன்படுத்தி ஐந்தாவதுக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஐந்தாவதுக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 18ஆ 16ஆ முதலாவது ரெண்டாவது. நாங்கள் வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.